Development officers, இன்றைக்கு நாங்கள் பாஸ் பேப்பர் உண்டு எஃப்ஆரில் மிக நீண்ட நாட்களாக நாங்கள் ஏஆர்ஐ பார்த்துட்டு வந்துருக்கிறோம். எஃப்ஆரை வீடியோ மேக் பண்ணி போடுறதுக்கு சான்ஸ் கிடைக்க இல்லை, சந்தர்ப்பம் கிடைக்க இல்லை. இப்போ இறுதி கட்டம், சகல உத்தியோகத்தர்களும் ஏஆரில் கூடுதலாக விடயங்களை படிச்சிட்டீங்க. ஆனால் கூடுதலான உத்தியோகத்தர்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு இப்போதைக்கு நாங்கள் முழு பூரணமான ஒரு தகவல்களை எடுத்துட்டோம் அலுவலக முறைமைகள் தொடர்பாக. இப்போதைக்கு நிதி நடைமுறைகள் தொடர்பான விடயங்களை தாங்க என்று கேட்டதால இன்றைக்கு நாங்கள் முதல் பேப்பர் உண்டு, இதுக்கு முதல் நடந்த இபி எக்ஸாமுக்குரிய பேப்பர் பாப்போம். கேள்விகளை எதிர முதலாவது கேள்வியை பாருங்க. அரச திணைக்கள கணக்கு பகுதியில் பாவிக்கப்படும் நான்கு விதமான உறுதிச்சீட்டுகளை அவற்றுக்குரிய பொது மாதிரி படிவ இலக்கங்களுடன் குறிப்பிடுக. நாங்க இதை வச்சு எழுதுறது கஷ்டம் பண்றதுக்காக ஸ்லைட் மாதிரி கிரியேட் பண்ணிக்கோம். பாருங்க, முதலாவது முதலாவது கேள்வி, அரசு திணைக்கள கணக்கு பகுதியில் பாவிக்கப்படும் நான்கு விதமான உறுதிச்சீட்டுகளை அவற்றுக்குரிய மாதிரி படிவ இலக்கங்களுடன் குறிப்பிடுக. வேதனங்களுக்கு படிவம் பொது முப்பத்தி மூன்று, கூலிகளுக்கு முப்பத்தாறு, பொது முப்பத்தாறு, மேலதிக நேர கொடுப்பனவு முப்பத்தஞ்சு ஏ அல்லது ஆனா. அடுத்தது பொது கொடுப்பனவுகளுக்கு பொது முப்பத்தைந்து, பிரயாண செலவுகளுக்கு பொது நூற்றி எழுபத்தேழு. இதுதான் ரன்னிங்கில் மிக தொடர்ச்சியாக பாவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, இன்னும் இருக்குது. அது எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா நாலு தான் கேட்டுக்கிறாங்க. பாடமாகிக் கொள்ளுங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. நட்டம் சம்பந்தமாக கையாளக்கூடிய அனுமதிக்கப்பட்ட த உத்தியோகத்தர் தரங்கள் நான்கை பெயரிடுக. முதலாவது அமைச்சின் செயலாளரான பிரதான கணக்கீட்டு உத்தியோகத்தர், அமைச்சின் செயலாளர் அல்லாத பிரதான கணக்கீட்டு உத்தியோகத்தர், கணக்கீட்டு உத்தியோகத்தர், நிறுவனத்தின் பணிப்பாளர் சபை. இவங்க தான் இந்த நட்டங்கள் தொடர்பாக கையாளக்கூடிய அனுமதிக்கப்பட்ட உத்தியோகத்தர்கள். மூன்றாவதை பாருங்க. பாதுகாப்பு சம்பந்தமாக நான்கு வகையான காசோலை குறுக்கு கோடிடல்களை கூறுக. இதுல முதலாவது கைமாறத்தகாதது, இரண்டாவது பெறுவோன் கணக்குக்கு மட்டும், மூன்றாவது வங்கியின் பெயருடன் பெறுவோன் கணக்குக்கு மட்டும், அடுத்தது கிளை வங்கி கிளை என்பவற்றுடன் பெறுவோன் கணக்குக்கு மட்டும். கைமாறத்தகாததுன்னு சொன்னா இன்னொருத்தருக்கு நாங்க அந்த எங்களோட செக்கை, எங்களுக்கு வழங்கப்படுற செக்கை கைமாறத்தகாதது என்று எழுதியிருந்தால் அதுல குறுக்கு கோடு இடப்பட்டிருந்தால் இன்னொருத்தர்கிட்ட அதை சமர்ப்பிச்சு நாங்க பணத்தை பெற்றுக்கொள்றோம் அப்படின்னா அதை வேண்டிக் கொள்ற நபர் வந்து அந்த காசோலை மூலமாக வார பிரச்சனைகளுக்கு பதில் கொடுக்கக்கூடிய, அதாவது பொறுப்பு கூற வேண்டிய ஒரு நபராக கருதப்படுவார். அவர் மாறுகிறார். அந்த அந்த ஸ்டெப்ல இருந்து இன்னொரு தர சாட்டுதல் சொல்லிடாது. இது கைமாறத்தகாதது. பெறுவோன் கணக்குக்கு மட்டும் சொன்னா அந்த காசோலையை பெற்றுக்கொள்பவர் அவர தனிப்பட்ட கணக்குல, அவர பெயருக்குரிய தனிப்பட்ட கணக்குல வங்கிகள்ல போட்டும் மாற்றிக்கொள்ளலாம். மூன்றாவது வங்கியின் பெயருடன் கணக்குக்கு மட்டும். வங்கியின் பெயருடன் கணக்குக்கு மட்டும் சொன்னா அந்த காசோலை எந்த வங்கிக்குரியதோ அந்த வங்கியில் இருக்கிற அக்கௌண்ட் மூலமா தான் அந்த கா செக்கை மாற்றிக்கொள்ளலாம். அடுத்தது வங்கி கிளை என்பது தன் பெறுவோன் கணக்குக்கு மட்டுமன்றா அந்த செக் வந்து எந்த பேங்க் எந்த பிரான்ச்சுக்குரியதோ அந்த பிராஞ்சில அக்கௌண்ட் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அதை மாற்றிக்கொள்ளலாம். இதுதான் இந்த நான்கு நான்கு வகையான குறுக்கு கோடிடுகள். அடுத்த கேள்வி பாருங்க. தற்போது அரசு அலுவலகம் ஒன்றில் நாளாந்த கொடுப்பனவுகளில் இனங்காணப்படும் நான்கு வகையான வரிகளை குறிப்பிடுக. எழுதிக் கொள்ளுங்க. பெறுமதி சேர் வரி, பிடித்து வைத்தல் வரி, முத்திரை வரி, வருமான வரி. ஐந்தாவது பாருங்க. வருடாந்த மதிப்பீடுகளில் நிதி ஒதுக்கீடு அல்லாத சந்தர்ப்பத்திலும் ஒரு அரச திணைக்களத்தில் மேற்கொள்ளப்படும் நான்கு விதமான கொடுப்பனவுகளை கூறுக. பாருங்க. ஓய்வூதிய கொடுப்பனவு, அரசுரை மீளளிப்பு, வைப்பு பண மீளளிப்பு, எதிர்பாரா செலவுகள் மீதான கொடுப்பனவு.
அடுத்தது பாருங்க, அரச திணைக்களம் ஒன்றில் பொருள் கொள்ளலின் போது உதவி பெறும் நான்கு விதமான குழுக்களின் பெயர்களை குறிப்பிடுக. இது வந்து கேள்வி சேவைகள் சபைகளை தான் அவங்க கேட்கிறாங்க. இதுல அர்த்தம் அதுதான். முதலாவது சிறிய கேள்வி சபைகள், அடுத்தது திணைக்கள கேள்வி சபை, அடுத்தது அமைச்சு கேள்வி கேள்வி சபை, அடுத்தது அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட கேள்வி சபை. ஏழாவதை பாருங்க, திரட்டு நிதிக்கு செலவு வைக்கப்படும் ஒரு தொகை மீளளிக்கப்படும் சந்தர்ப்பங்கள் நான்கை குறிப்பிடுக. பாருங்க, சட்ட ஏற்பாடுகளின் கீழ், அடுத்தது தவறுதலாக அறவிடப்பட்டிருந்தால், வழங்கப்படாத சேவைக்காக அறவிடப்பட்டிருந்தால் அறவிடப்பட்டிருந்தால் பிற விடயங்களில். நீங்க கூடுதலாக இவ்வளவு நாளும் படிச்சிருப்பீங்க மூன்று சந்தர்ப்பங்கள் மூன்று சந்தர்ப்பங்கள் என்று. ஆனால் நான்கு சந்தர்ப்பங்களும் இதுல வரலாம். அதாவது வழங்கப்படாத சேவைக்காக அறவுற அறவிடப்படுற ஆஹ் செலவும் கூட மீளளிக்கப்படலாம். அடுத்தது வைப்பு கணக்கில் வைப்பு செய்யப்படும் நான்கு வகையான வைப்புகளை குறிப்பிடுக. இது நிதி பிரமாணம் ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதுல சொல்லப்பட்ட ஒரு விடயம். முதலாவது வழக்காளர் வைப்புக்கள். அடுத்த கட்டங்களுக்குள்ள இருக்கிற வைப்புகள் வந்து மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. வழக்காளர் வைப்புகளை தவிர ஏனைய வைப்புகள் மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. அப்ப மொத்தம் நாலு வகை. இந்த முதலாம் வகுப்பு ஒன்று, வகுப்பு ரெண்டு, வகுப்பு மூன்று என்று இந்த வைப்புகள் பிரிக்கப்பட்டிருக்கு. வகுப்பு ஒன்றை பாருங்க, கச்சேரி வங்கி போல் இயங்கும் வைப்புகள். வகுப்பு ரெண்டை பாருங்க, வைப்பில் உள்ள உள்நாட்டு வெளிநாட்டு நிதி மூலங்களிலிருந்து உதவியாக பெறப்பட்ட சகல வேலை திட்ட நிதியம். வகுப்பு மூன்று சில்லறை வைப்புகள். அடுத்த கேள்வி பாருங்க, அரச திணைக்களம் ஒன்றில் பயன்படுத்தப்படும் காசு புத்தகத்தின் பெருகை பக்கத்தில் உள்ளடக்கப்படும் நான்கு விடயங்களை குறிப்பிடுக. சாதாரண சின்ன சின்ன விடயங்கள் தான். திகதி, விடயம், பெறப்பட்ட தொகை, வழங்கப்பட்ட பற்றுச்சீட்டு இலக்கம், இந்த மாதிரி நாலு விடயங்கள் அதுல குறிப்பிடப்படக்கூடிய விடயங்கள். அடுத்த பத்தாவது கேள்வி பாருங்க, அரசு திணைக்களம் ஒன்றில் பொருள் கொள்ளல் மூலம் பெற்றுக்கொள்ளப்படும் நான்கு வகையான வழங்கல்களை பெயரிடுக. இது வந்து எழுநூற்றி பதினைஞ்சாவது நிதி பிரமாணத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. வழங்கல்கள் என்ற தலைப்பு கீழே பொறித்த ஊதி, எந்திர வகை, உபகரணங்கள், இணைப்புக்கள் இன்னும் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க நாலு தான் கேட்டுக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, வங்கி கணக்கு கூற்றில் தயாரிக்க வங்கி கணக்கு ஒரு தயாரிப்பில் வங்கி கணக்கு மீதிக்கும் காசு புத்தக மீதிக்கும் இடையான வேறுபாட்டுக்கான காரணங்கள் ஐந்தை குறிப்பிடுக.
பாருங்க, காசேட்டில் பதியப்பட்டுள்ள கொடுப்பனவு தொகையானது காசோலையில் பிழையாக எழுதப்பட்டிருத்தல். அடுத்தது வழங்கப்படும் காசோலை வங்கியில் மாற்றப்படாதிருத்தல். மூன்றாவது வைப்பிலிடப்பட்ட காசோலை தேறாதிருத்தல். நாலாவது வங்கியில் வைப்பு செய்யப்படும் பணமானது காசோ காசேட்டில் பதியப்படாதிருத்தல் அல்லது பிழையான பதிவு. இதோட சேர்த்து ஏதாவது வேறு காசோலைகள் எங்கட கணக்கில் மாற்று கொடுத்திருந்தாலும் ஐந்தாவதாக நீங்கள் எழுதி கொள்ளலாம். வேறு காசோலைகள் அல்லது வேறு அறவீடுகள் வங்கியினால் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அது எங்கட காசோலைக்கு வர வாய்ப்பில்லை, பதியப்பட வாய்ப்பில்லை. அதுவும் கூட ஒரு வித்தியாசமா காட்டப்படலாம் இந்த வங்கி கணக்கு கணக்கு கூட்டுக்கும் காசு புத்தகத்துக்கும். இது ஐந்தாவதாக நீங்க எழுதி கொள்ளலாம். தவறுதலாக விடுபட்டுட்டு எழுதி கொள்ளுங்க. பன்னெண்டாவது பாருங்க, அரச உத்தியோகத்தர் ஒருவரினால் தமது பொறுப்பில் வைத்திருக்கப்படும் அரச பணம் தொடர்பில் செய்யக்கூடாத நடவடிக்கைகள் ஐந்தை குறிப்பிடுக. முதலாவது, எந்த ஒரு பணமும் பொது நூற்றி எழுபத்தி ரெண்டு படிவம் வழங்கப்படாத எந்த ஒரு பணமும் வைத்திருக்க கூடாது. இரண்டாவது, அரச பணத்தினை அந்த காசு உடனடியாக வைப்பில செய்யப்படணும். வைத்திருக்கலாம், ஆனா அந்த குறிப்பிட்ட காலம் இருக்கு, குறிப்பிட்ட நேரம் இருக்கு, அதுக்கு அதுக்கு பிறகு கட்டாயம் வங்கியில வைப்பு செய்யப்படணும். அடுத்தது, சொந்த செலவுக்கு பயன்படுத்த முடியாது, வேறொருத்தருக்கு கடனாக கொடுக்க முடியாது. அடுத்தது, அனுமதி இல்லாமல் எந்த ஒரு பணத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ரைட், ஒரு அழகான பேப்பர் உண்டு, பாடமாக்கிக் கொள்ளுங்க. மிக முக்கியமான விடயங்கள் தான் இதுல கூறப்பட்ட விடயங்கள். இதுல அடுத்தடுத்த பேப்பர்கள் எங்களுக்கு பார்க்கறதுக்கு டைம் இல்லை, அதனால இது லாஸ்ட் பேப்பராக இருக்கும். இனி அடுத்த எக்ஸாம் முடிய சந்திப்போம். Thank you.